எடப்பாடியா தமிழர் எடப்பாடியா செலவன்

ஒண்ணு் தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்துல பரபரப்பா போய்கிட்டு இருக்க நேரத்துல ஒரு உணவகத்தை தொடங்கி இருக்கீங்க இது என்ன மாதிரியான பயன்பாடு எல்லாருக்கும் தெரியும் மதுரை மக்களுக்கு தெரியும் சரவணா மருத்துவம்ன்றது மக்கள் சேவை இல்ல மக்களுக்கு ஏற்ற வகையில் குறைந்த செலவு செய்யக்கூடிய ஒரு மருத்துவமனை சூர்யா ட்ரஸ்ட் என்ற தொண்டு நிறுவனத்தின் மூலம் கடந்த இருபது வருஷமா இறுதி அறுவை சிகிச்சை செயற்கை கால்கள் கல்வி உதவி திருமண உதவி இது மாதிரி பல்வேறு நல்ல திட்டங்களை சூர்யா டிரஸ்ட் செய்து வருகிறது அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாமானிய மக்களுக்கு குறிப்பாக தொழிலாள வர்க்கத்திற்கு காலையில் அவங்க வந்து பரபரப்பாக கிளம்புற நேரத்துல அவங்களுக்கு மிக குறைந்த விலையில் அவங்களுக்கு ஒரு காலை உணவு கொடுக்கணும் இரவு உணவும் கொடுக்கணுன்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வந்து நம்ம மதுரை சரவணா கிச்சன் என்ற ஒரு தொடங்கி இருக்கிறோம் இதுக்கெல்லாம் எனக்கு உந்து சக்தியா இருந்தது நம்முடைய தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காமராஜர் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை வந்து ஆனால் எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கிற வகையில வழி செய்தவர் இன்னைக்கு சத்துணவு திட்டம்னா யாரை கேட்டாலும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை ஞாபகப்படுத்துவாங்க அவரை தொடர்ந்து புரட்சியில் அம்மா அவர்கள் கலவை சாதம் கொண்டு வந்தாங்க வந்து ஊட்டச்சத்துகள் நிறைந்த ஒரு இதா கொண்டு வந்தாங்க அவர்கள் வழியில் செயல்படக்கூடிய புரட்சித்துறை எடப்பாடியார் வந்து அவருடைய ஆட்சியை கொரோனா காலகட்டம் இருக்கிற நேரத்தில் சென்னையில மாநகராட்சி பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தின ஒரு அட்சய பாத்திரம் என்ற தொண்டு நிறுவனத்தின் மூலம் கொண்டு வந்தாங்க இவங்க எல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு செயல்படுறதுக்கான ஒரு உந்து சக்தி நாங்கள் அந்த வகையில் இன்னைக்கு அந்த இயக்கத்தில் பயணிக்கக்கூடிய நாங்கள் நான் மருத்துவ இணை செயலாளர் இருக்கிறேன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க ட்ரஸ்ட் மூலம் வந்து மதுரை மக்களுக்கு குறைந்த விலையில பத்து ரூபாய்க்கு நாங்க வந்து நாலு இட்லி டீ எல்லாம் சேர்த்து கொடுக்குற மாதிரி நாங்க ஒரு ஏற்பாடு பண்ணி இன்று வந்து இந்த நல்ல நேரத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலையில் நேரத்துல நாங்க தொடங்கி இருக்கிறோம் என்னோட உடனபிறவா சகோதரர் ஆமா நடிகரும் கோமாளி கோமாளியில உலகம் வரைந்த ஒருத்தர் அண்ணன் கஞ்சாக்கர் அவர்கள் இங்க என்னுடைய மாப்பிள்ள மதுரை முத்து மதுரைக்கு முத்துனாலே தான் மதுரையோட முத்து அவரு ஆமா டிவியில வந்தாரு சினிமால வந்தாரு இன்னைக்கு பட்டி நடுவராக நடுவரா இன்னைக்கு வந்து கலக்கிக்கிட்டு இருக்கிறாரு எங்கள் கட்சியை சேர்ந்த பல்வேறு எங்களுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் எல்லாம் உடன் இருக்கிறார்கள் நம்ம இன்னைக்கு புரட்சி தலைவர் வந்து இப்போ நாங்கள் இப்போ பட சமீபத்தில் கூட பார்த்தோம் அந்த வகையில் இன்னைக்கு மூன்று படத்தில் இருக்க கெட்டப்பில் இன்னைக்கு வந்திருக்கேன் ஏன்னா தலைவர் தான் அடையாளம் இந்த மாதிரி சாமானிய மக்களுக்கு எளிய மக்களுக்கான சேவை மக்கள் திலகம்னா அவர் தான் அந்த வகையில் இன்னைக்கு வந்து சரவணாமத்துவ வளாகத்தில் இன்னைக்கு தொடங்கி இருக்கிறோம் மதுரை மாநகரில் சாமானிய மக்களை தேடி போய் இந்த உணவகம் வந்து கொடுக்கும். எர்லி எர்லி தம்பி சார் என்ன உணவு வகல இருக்கு என்ன பிரைஸ் அதுல இட்லி குடுக்குறோம். நாலு இட்லி பத்து ரூபாய்க்கு குடுக்குறோம் நாங்க. அதோட சேர்த்து டீயும் குடுக்குறோம் நாங்க. இது வந்து ஆமா இப்ப மதுரை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம இருக்கிறது இப்ப நரிமேடு பகுதியில் இருக்கிறோம் அலகாம்பில் செல்லூர் ஒரு பிபி குளம், புதுஊர், கோரிபாளையம், கே நகர், அண்ணா நகர், மேலமடை, பொமودیபுரம். இப்படி பல்வேறு இடங்களுக்கு நம்ம போற மாதிரி இருக்கும் மதுரையில முடிச்சாலேயே சேர்த்துக்குவாங்க இரவு வந்து நாங்க வந்து நம்ம எல்லாமே உழைத்து களைத்து வீட்டுக்கு போவாங்க அதனால இரவு வந்து சப்பாத்தி இதே மாதிரி இட்லி இன்னும் வந்து துஸ்கா பிரியாணி இதோட முட்டை எல்லாம் சேர்த்து தர மாதிரி இரவு உணவுகளையும் இதே மாதிரி குறைந்த செலவுல செய்யறதுக்கு நாங்க இருக்கோம் மறைவில உணவு கொடுக்கறதுக்கு வருஷ வருஷம் நம்ம ஒரு சூழலை எடுப்போம்ல புது வருஷம் வந்த உடனே இந்த வருஷத்துக்கான ஒரு டார்கெட் செய்வோம் இந்த வருஷம் நல்லா அவங்கள இருக்கணும் இந்த வருஷம் நல்லா செயல் செய்யணும் அப்படி அந்த மாதிரி சூரிய ட்ரஸ்ட்ல நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முடிவு எடுப்போம் எங்க போர்டு எடுத்திருக்க முடிவு இந்த வருஷம் வந்து அச்சிய பாத்திரமாக மதுரை மக்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கணும் அது சாமானிய மக்களுக்கு அந்த உணவு வந்து போய் சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வருஷம் நாங்க தொடங்கி இருக்கிறோம் அவர் உரிமையா வந்து என்னோட மாப்பிள்ள அப்படிங்கிறாரு அவரோட நிகழ்வுகள் அனைத்துலயுமே உங்களோட பங்களிப்பு இருக்கு இன்னைக்கு உணவு மருத்துவ சேவை தொடர்ந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா உணவு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாரு உங்க பாணியில இதை எப்படி பாக்குறீங்க இல்ல மதுரைக்கு நிறைய பெருமைகள் உண்டு நம்ம சுருக்கமா சொல்லணும்னா அந்த இந்த பகுதியில ரொம்ப ஏழைகள் ஒரு ஒரு டீ ஷாப்னா கூட இருபத்தஞ்சு ரூபாய் இருக்கிற நேரத்துல அதை உணர்ந்து வெறும் பத்து ரூபாயில வந்து இட்லி டீ இந்த மாதிரி ஒரு தொகுப்பா கொடுக்கறது இது காலையில மட்டும் இல்ல அடுத்து மாலை இது வரவேற்பை பார்த்துட்டு எவ்வளோ பயனாளிகள் பயன்படுறாங்கன்னு பார்த்துட்டு மறுபடியும் அது மாலை வேலையாகவும் ஆரம்பிக்கிறாங்க என்னை பொறுத்த மட்டுக்கும் அந்த சூர்யா டிரஸ்ட் மூலம் இன்னைக்கு நேரத்தில் நீங்கள் திடீர்னு நினைக்கின்னு கேட்குறீங்க இருபது ஆண்டு காலமாக அதை மா செய்து வர்றாங்க அது போட்டு நானே எப்போயாவது எதைச்சியாக ஃபோன் பண்ணால் கூட ஒரு நண்பர் முடியாதவங்க அப்படின்னா உடனே ட்ரஸ்ட் மூலம் நிறைய பேருக்கு இதே ஆப்ரேஷன் இலவசமாக பண்ணியிருக்காங்க அது மாதிரி அந்த சூர்யா ட்ரஸ்ட் மூலம் இன்றைய தினம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய பயனாக இது இருக்கும் ஏன்னா அன்றாடம் நம்ம நினப்போம் பத்து ரூபான்றது சின்ன விஷயமா இருக்கும் ஏ அந்த ஏழைகளுக்கு பெரிய விஷயமா தினக்கூலிகள் தினக்கூலிகள் இந்த நடமாடும் கிச்சன் மூலம் பெரிய பயன்படுவார்கள் அதாவது மதுரையினுடைய அச்சய பாத்திரமாக சரவணா மருத்துவமனையும் சரவணா டாக்டரும் இருக்கிறது பெருமையான விஷயம் இந்த மாதிரிலாம் வேணும் நடுத்தரம் தாண்டி அடித்தட்டு மக்களை யோசிக்கிறது பெரிய விஷயம் அது புரட்சித்தலுடைய வழியில் ஏன்னா காலப்போக்கில் அவர் நடித்த படங்கள் இருக்கோ இல்லையோ அவர் அன்னதானம் கொடுத்தது மக்களை பார்த்துக்கிட்டே தான் நிற்கும் அந்த அளவில் சரவணா மருத்துவமனை சூர்யா ட்ரஸ்ட் மூலம் இன்றைய தினம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சரவணா கிச்சன் பெரிய வெற்றி அடையும் ஏழை வாழைகள் பயன் பெறணும் அப்படின்றதுதான் மருத்துவருடைய முக்கியமான நோக்கம் அது இன்றைக்கு நிறைவேறி இருக்கு உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் பெரிய பன்னெண்டு விற்க கூடிய காலகட்டத்துல ஒரு சாம்பார் ரெண்டு வகை டீ வந்து ஊற்றுனா நூறதா முக்கால்வாசி இருக்கு உள்ளேன் எட்டி பார்த்து உள்ள விழுந்துடுவாய் ஆனா டீயும் கொடுத்து இது இதுக்காக சொல்ல இந்த பகுதியில் இருக்காங்க நிறைய அது இதுக்காக ஏன்னா ஒரு பத்து ரூபா செலவழிக்கு வாண்டி சாப்பிடாம இருக்கவங்களா இருக்காங்க அதற்காக இந்த திட்டம் இது ரொம்ப ரொம்ப வரவு இருக்க வேண்டியது அதான் ஒரு வார்த்தை சொன்னேன் மதுரையுடைய அச்சிய பாத்திரம் சரவணா மருத்துவம் எங்க திருமணம் பக்கத்தில் உள்ளவங்க நிறைய பேர் இங்கதான் இருப்பாங்க ஏன்னா பூரா பிரியா பாத்துட்டு போக ஆனா அதுக்கு பின்னாடியும் பெரிய சுமந்து அதனை தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புது வரவு வரவேற்கிறேன்

அண்ணன் ஒரு பத்து நாளைக்கு முன்னுக்குவே சொன்னார் டாக்டர் சரோனண்ணே நீங்க வந்து இப்போ இடையில ஏதோ ஒன்று கேட்டீங்க என்ன சார் எலெக்ஷன் வருது அதனால இந்த இட்லி கடை தேவையா அப்படின்னு அப்படி கேட்கறது தப்பான விஷயம் ஏன்னா அவர் வந்து மருத்துவமனை வச்சிருக்காரு இலவசமாக தண்ணி வெயில் காலத்துல ராரி வச்சு எல்லா ஏரியாவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அதே மாதிரி குறைந்த பேட்டில் இங்கே மருத்துவம் பார்க்குறாரு இல்லாதவங்களுக்கு நிறைய பேருக்கு மாத்திரை முப்பது முதக்கொண்டு ரெஸ்ட் மூலயமா பண்ணுறாரு இப்போ எடப்பாடி ஐயா எடுத்த ஒரு முடிவை கால டிப்பனை வந்து யாருமே செயல்படுத்தலை இன்னைக்கு டாக்டர் சரவணனே செயல்படுத்தியிருக்காரு அதுக்கு முக்கிய காரணம் தலைவர் எம்ஜிஆர் ஐயா சொன்னது மாதிரி காலையில் எந்திரிக்கும் போது ஒரு பன்னிச்சை பத்னியா எந்திரிக்க கூடாது நைட்டு தூங்கும் போது பத்னியா தூங்கக்கூடாது ரெண்டு வேலையுமே சாப்பிடணும் அப்படின்னு தலைவர் சொன்ன ஐடியா இந்த ஐடியா இன்னைக்கு நம்ம டாக்டர் சரவணனே இந்த வெளிப்படுத்தி இருக்காரு இது புதுமையா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆரம்பிச்சிருக்காங்க சரவணா கிச்சன் அச்சய பாத்திரம் அது மாதிரி இந்த அச்சய பாத்திரத்தில் நிறைய வெள்ளி படமும் அதே மாதிரி நிறையா மக்கள் இந்த அச்சய பாத்திரத்தில் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும் ஏன்னா கவுண்டமணி என்னென்னு செந்தில் என்னன்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்கும் போது சொல்லுவாங்க அண்ணே வவுத்த ரொம்ப வலிச்சுக்கிட்டு இருக்கு என்னென்ன பண்றது அப்படின்னு வேற ஒண்ணும் இல்லடா ரெண்டு இட்லி கட்டி சட்னி சாப்பிடு வவுத்த ஒளி போயிடும் அப்படின்னு அது மாதிரி மருத்துவராக அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த துண்டு நீ நீண்ட நாள் தொடரணும் நம்ம எடப்பாடியா தலைமையிலே அண்ணன் டாக்டர் சரவணன் தலைமையிலேயும் இந்த இது வந்து மதுரை மாவட்டம் உள்ளா போகணும் அதுவும் இல்லாம அவர்கிட்ட இன்னும் ஒரு சின்ன ரிக்கோஸ் நான் கேட்டுக்கிறேன் லோக்கல்ல மட்டும் நீங்க கொடுக்காம மாட்டுத்தவண்கிட்ட மெயினா கொடுத்து மெட்ராஸ்ல இருந்து மதுரையில இருந்து மெட்ராஸ் போறவங்க திருச்சி போறவங்க பசு பிரி பாஸ் பிரியில போறாங்க அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் டிக்கெட் கொடுத்து போறாங்க இவங்களுக்கு தான் ஒரு நாலு இட்லி ஒரு வடை ஒரு காப்பி கொடுத்தா ஜம்முன்னு சாப்பிட்டு ஏசியில படுத்துங்கவா கால சென்னையில போய் இறங்கிடுவாங்க இது வந்து புரட்சி தலைவி அம்மா எடுத்த திட்டம் அடுத்து எடப்பாடி எடுத்த திட்டம் இன்னைக்கு அதை சரௌண்டிங் டாக்டர் வந்து அதை இது பண்றாரு சினிமா துறையில இருக்க உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இளம் நடிகர்கள் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வரும் டீயை மட்டும் குடிச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி இருக்க காலகட்டத்துல இது மதுரை மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனா இருக்கும் ஏங்க மதுரை மக்களுக்கு ரொம்ப பயனா இருக்குங்க ஒரு கொத்தனாறு சித்தால் வேலை பார்க்குறவங்க வீட்டுல சோறு கட்ட முடியாத நிலைமையில போய் மண்ணை அள்ளுவாங்க ஐயோ நாலு இட்லி இருந்தா சாப்பிடலாமே அந்த டேரத்துல நம்ம சரவணை டாக்டருடைய வண்டி போய் நிக்க ஆஹா தெய்வமே இங்க வந்துருச்சு குடுங்க நாலு இட்லி அந்த வடையும் குடுங்கன்னு மதுரை முத்து சொன்ன கெட்டி சட்னியை ஊற்றி கப்பு கப்புன்னு அடிச்சு அந்த டீயை குடிச்சிட்டா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பசியே எடுக்காது ஏன்னா பசியில் நானும் வந்தேன் எனக்கு போது இந்த மாதிரி புடேஷன்ல போய் சாப்பாடு கேட்கும் போது நீ பெப்சியா நடிகர் சங்கம்மான்னு கேட்டாங்க எனக்கு அப்போ சொல்ல தெரியல அப்போ அந்த சீன் நடிச்சு முடிக்கிற இருக்கிற வரைக்கும் ரொம்ப பசி ஒன்றுமே பண்ண முடியல ஒரு டீ கடையில் போய் ரெண்டு கரண்டி சீனியும் ஒரு செம்பு தண்ணியும் குடிச்சு அந்த பசியை போக்கிக்கிட்டு அந்த டைலாக் நடிச்சு முடிச்சிட்டு வந்து சோத்துல கை வச்சேன் அது மாதிரி பசியுடைய அருமை எனக்கு தெரியும் அதை இன்னைக்கு தெய்வமாக இருந்து அண்ணன் டாக்டர் சரவணன் செஞ்சிருக்காரு எத்தனையோ ஏழை எதிர் அதே மாதிரி சித்தால் விலை பார்க்கறது கொத்தனார் விலை பார்க்கறது ஆனால் அவர் ஆரம்பிக்கிறோம் சொன்னே பள்ளிக்கூடத்தில் உள்ள பிள்ளைகள் வச்சிருக்கவங்க பிள்ளை போன் அடிச்சுட்டாங்க சார் எங்க பக்கத்து எப்போ வண்டி வரும் நாலு இட்லியும் ஒரு வடையும் கட்டி விட்டா போய் சாப்பிட்டு தெம்பா வந்துருங்க அதே நான் இட்லி சொன்னேன்மா தீ வாங்க ஒரு குட்டி பிளாஸ்க்கு மினி பிளாஸ்க் வாங்கிக்கிறீங்க அதை ஊத்தி வச்சுக்கிட்டீங்கனாலும் சூடா இருக்கும் குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க எடப்பாடியா ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு நாண்களுக்கு இலவச பேருந்து திட்டம் அறிவிச்சிருக்காரு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நான் சொன்னதே அவர் செஞ்சிருக்காரு நான் வேங்கை படத்துல என்ன சொன்னேன் போலீஸ்கார் வண்டியை தள்ளிட்டு வந்துடுவேன் ஓட்டிக்கிட்டு பிடிச்சா ஓட்டிக்கிட்டு போக சொன்னேன் இப்ப தள்ளிக்கிட்டு தானேயா போகிறேன் அப்படின்னு டேய் அப்படி ஒவ்வொரு மனுஷனும் குடிக்காமல் இருக்கணும்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு இந்த ஏரியாவுக்கு ஆண்களுக்கு பிரின்னு சொல்லி பசு அனுப்புங்க நாங்க வாட்டுக்கா குடிக்கிறோம் நாங்க வாட்டுக்கா வீட்டில் போய் படுக்கிறோம் பெண்களுக்கு மட்டும் நீங்க போட்டிருக்கீங்களே ஆண்களுக்கு போட மாட்டீங்களா அதுக்கு சட்டமே இல்லையா அப்படின்னு அதத்தே இன்னைக்கு கரெக்டா எடப்பாடியா செஞ்சிருக்காங்க அதுவும் இல்லாம அந்த வீடு மேட்ரு இலவச வீடு அம்மா திட்ட வீடு அதே மாதிரி பெரிய மாடி திட்ட வீடு எல்லாமே அது சார்ட்ட கூட நான் வரும்போது சொன்னேன் எனக்கு வீடு இல்லை சார் முதல்ல எனக்கு அந்த வீட்டை கொடுக்க சொல்லுங்க சார் வந்து படங்கள்லாம் கதாநாயகம் எல்லாம் நடிச்சிருக்காரு நீங்களும் சில படங்கள் ஒரு படம் எடுத்தீங்க சாரு படம் எடுத்து நீங்க நடிப்பீங்களா நீங்க படம் எடுத்து சாரை நடிக்க வைப்பீங்களா எப்பவுமே

கத்துக்கிட்ட முடியல ஹோட்டல் தொழில நாங்க என்ன வளரமாட்டோம்மா சாப்பிடு சுத்தப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி கம்ம கம்மன்னு இந்த சரவணா கிச்சன் வந்து உலகம்ல இது பண்ணணும் இங்க மட்டும் மதுரையில மட்டும் இருக்க கூடாது கூடிய சிக்கியா திருச்சி மணப்பாறு சென்னை வரைக்கும் போகணும்னு நான் கடவுள் மீனாட்சி அம்மன் மன்ற வேண்டிக்கிறேன் நன்றி மடகா நன்றி